இது வரைக்கும் நம்ம வீடியோல பார்த்தீங்கன்னா தரமான சிப்பிப்பாறை நாய்களை வளர்த்தவங்களை தான் வீடியோல பார்த்துருக்கோம். இந்த வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிப்பிப்பாறை நாய்களை நல்ல இனவழிகளை உருவாக்கின ஒருத்தர் தான் பார்க்க போறோம். இவர் உருவாக்கின இனவழி நாய்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டத்துல சரி காட்டத்துல சரி வெறித்தனமாக தான் இருந்திருக்கு. அப்படி என்ன இனவழியான நாய்களை உருவாக்கி கொடுத்துருக்காரு, எந்த நாய்களை அவருக்கு பேர் வாங்கி கொடுத்துச்சு, இப்போ அவர்கிட்ட என்ன மாதிரி நாய்களா இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க.
இதுக்கு வயசு இப்போ ஒரு 2.5 வயசு ஆகுது. இது வந்து நம்ம காடுவெட்டி ஆனந்தண்ண நாய் வழி.
நேரம் என்ன நேரம்னு கொஞ்சம் செவலை பார்க்குற அருந்தல் ஆயிடுச்சேண்ணே.
இது கருஞ்செவலை நாய். செவலை நாய் பெரும்பாலும் தட்டுப்பட மாட்டேங்குது. நல்ல நாய்கள் இப்போ யாருக்கும் கூடி செவலை நாய் பூரா புல்ல கண்ணியில் இறங்கிட்டாங்க. அதனால செவலை நாயை பார்க்குறதே கொஞ்சம் அறுதல் தான்.
இந்த செவலில் என்னென்ன செவலை பிரிவுகளாக இருக்குண்ணே?
கருஞ்செவலை, ரத்த செவலை, செவலையிலே ஒரு 2-3 செவலைகள் இருக்குது. வெளிர்ந்த செவலை, இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது.
இப்போது நீங்கள் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த சைடு எந்த நேரம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குண்ணே?
இங்கே பூரா புள்ள நாய் தான் ஃபேமஸ். கன்னி நாயின்னா அப்போ யாருக்கும் பெரும்பாலும் யாரும் வளர்க்கக்கூட மாட்டாங்க, பிரியப்பட மாட்டாங்க, வெயில் தாங்காது அப்படின்னு. பூரா புள்ள நாய் தான் வளர்க்குறது, புள்ள செவலை தான் வளர்க்குறது.
இவனுக்கு வயசு எத்தனை ஆச்சுண்ணே?
இது இப்போ 2-2.5 வயசு ஆகுது. உயரம் 29 இன்ச்சு.
முடியெல்லாம் நல்லா முடி தெறிப்பாக இருக்கு.
ஆமாம், நல்ல கண்மொழி தெளிப்பாக இருக்கும். நல்ல ஒரு வேகமான நாய். பூரா கருணவன் தான்.
இது எப்படி, இது ஓட்டத்துக்கு சிறந்ததா இல்லாட்டினா ஒழுக்கத்துக்கு சிறந்ததா?
உலகத்துக்கும் சிறந்து குட்டியில் எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப பேர் ஆசைப்படுவாங்க. நானும் குட்டியில் போட்டுச்சுன்னா 15 ஃப்ரெண்டுகளுக்கு கொடுப்பேன்.
இது இப்போ எத்தனை ஈத்து ஈன்று இருக்கும்ண்ணே?
ஒரே ஈத்து தான். ஒரு ஈத்து என்றுக்கு ஒரு பூ நிப்பாட்டியிருக்கேன்.
எத்தனை குட்டி போட்டுச்சு, என்ன நேரம் வந்துச்சுண்ணே?
6 குட்டி, 6 குட்டியுமே புல்ல செவலை. புள்ள நாயில சேர்த்ததுனால புல்லை குட்டி ஒரு 3 குட்டி, செவலை குட்டி ஒரு 3 குட்டி போட்டுச்சு. எல்லாம் ஃப்ரெண்டுகளுக்கு தான் கொடுத்தேன். அடுத்து புல்ல, இது கொஞ்சம் கோவக்காரன். இது ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான நாய். வெளியில வேத்தால் வேத்தால் யாரும் வந்தால் ஆளுக்கு மேலே கடிக்காது. கடிக்காட்டாலும் கடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணி ரொம்ப பயம் காட்டும். அதனால ஆள் இல்லாத நேரம் தான் இதை அவுத்தே விடுவேன். வயசு இது 1.5 வயசு ஆகுது.
உயரம்
உயரம் ஒரு 29 இருக்கும்.
நேரம் ஃபுல்லாக ஒரே நேரம்.
ஆமாம், ஒரே நேரம். இப்போ இதை நம்பி ஒரு வீட்டுக்குள்ளே கட்டி போட்டிருந்தாலும் வேத்தால் யாரும் உள்ள வர முடியாது. அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான நாய்.
இப்போ பார்க்குற நாயெல்லாம் அந்த வாலு கவுட்டுக்குள்ளே போயிருந்து ரொம்ப ஆள் கோச்சை நிறைய இருக்கு.
ஆமாம், இது பயப்படாது. இதை யாரும் நைட்டு இல்லை அவுத்து விட்டாலும் ஆள் இல்லாத நேரம் தான் அவுத்து விடுவேன். அவ்வளோ ஒரு கோபமான நாய்.
இது யார் என்ன?
இது வந்து நம்ம ஒட்ட நாய் வந்து இது கோணாரோட்ட வழி. ஆண் நாய் வழி வந்து நம் மீன்துள்ளி பக்கத்தில் ஆவடையாரத்தில் செல்லச்சாமின்னு ஒரு ஆள் இருக்காப்புல. அந்த ஆள்கிட்ட ஒரு புள்ள நாய், நல்ல வலுவான நாய், நல்ல ரொம்ப கோவியான நாய். அந்த நாயில் சேர்த்து இது பிறந்த நாய்.
ஐயனாருக்கு அப்புறம் இப்போ என்னென்ன வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஐயனாருக்கு பிறகு இப்போ ஒரு 5-6 நாய்கள் வீட்டில் கிடக்கு. பக்கத்துலேயும் பிரெண்டுகளுக்கு பூரா நாய்கள் கொடுத்து வச்சுருக்கேன். பக்கத்து ஊரெல்லாம் நம்ம உள்ள வளர்க்குற ஆட்களுக்கு பிரியப்படுறவங்களுக்கு ஒரு குட்டி ஈன்ற நேரம் ஆளுக்கு ஒத்த குட்டியில் கொடுப்பேன். இங்கேருந்து வெம்பக்கோட்டை வரைக்கும் கொடுத்து வச்சுருக்கேன்.
எத்தனை பேர் தேடி வந்திருப்பாங்க ஐயனாருக்கு அப்புறம்?
ஐயனாருக்கு பிறகு தேடி வந்து அது இவ்வளோதான் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஆள் வாரத்தில் 4-5 பேர் 6 பேர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வாரத்தில் ஒரு 4 நாளைக்கு ஆள் தேடி வந்துக்கிட்டு தான் இருக்கும். குட்டிகள் கேட்டு வருவாங்க. நம்ம வெளியில் நல்ல உயர்ந்தரமான நாய், நல்ல நாய் இல்லை குட்டிகளும் எடுத்து கொடுப்பேன் வெளியே. இங்கேருந்து மெட்ராஸு, கேரளா, திருச்சி, கோயம்புத்தூர் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுப்பேன். நல்ல போட்ஸான நாயிலேருந்து எடுத்துடுறது.
ஸ்டேட்டஸில் ஒரு மயிலையை பார்த்தேன், பார்க்கணும் இவ்வளோ தூரம் வந்தேன்.
மயில நாய் இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருக்கேன். அதனால நாய் லாத்த வைக்கிறதுக்கு முடியாமல் தான் கொடுத்து வச்சிருக்கு. வேட்டை கிட்டைக்கு இப்போ எதுவும் போகிறது கிடையாது. அதனால நாயில் குட்டியில் கிட்டியில் எதுவும் எடுத்து ஆளுங்களுக்கு வேண்டிய ஆளுங்களுக்கு கொடுப்பேன். நம்ம நாயினா சும்மா கொடுப்பேன், இல்லைன்னா வெளியே விலைக்கு தான் வாங்கி கொடுப்பேன்.
மயில நிறமே இப்போ கொஞ்சம் அருந்தல் ஆகி போச்சு.
மயில நாயில் இது பூரா இப்போ கன்னி நாய்க்கு தானே விரும்புகிறாங்க எல்லாருமே. கன்னி நாய் இந்த மாதிரி நாய் தான் ஆசைப்படுறாங்க. இது வந்து வெயில் தாங்கும், இது ரொம்ப ஒரு எந்த இதுக்கும் தாக்கு பிடிக்கிற நாய். அதனால பெரும்பாலும் புல்ல, செவலை, மயில் இந்த 3 கலரை தான் வளர்க்குறது.
நீங்கள் சொல்லும்போது பார்க்கும்போது அந்த குணமான இருக்கிறனால சைஸாக தான் இருக்குது.
ஆமாம், மண்டை வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும் நாய்க்கு. அப்போ தான் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும். நாய் வந்து கொஞ்சம் எதுக்கும் மடங்காது, பயப்படவும் செய்யாது. ஒரு நாயை அவுத்து விட்டா கூட ஒத்தையில இதை கடிக்கணும்னா சங்கடப்படும். 2 நாயை சமாளிச்சு 2 நாய்னாலும் சமாளிக்கணும். மயில நாய் வந்து பெண் நாய் வந்து நம்ம வீட்டில் பிறந்த வளர்ந்த நாயே தான். ஆண் நாய் வந்து நம்ம கைக்காடம்பட்டி முருகன் கிட்ட கிடந்தது. அவர் ஆண் நாயில சேர்த்து அதில் எடுத்த குட்டி தான் அந்த மயிலை.
வயசு எத்தனை ஆச்சுன்னா?
அதுக்கு ஒரு 3-3.5 வயசு இருக்கும். அதில் குட்டி எடுத்திருக்கு. குட்டியும் ஒரு 2-3 இடத்துல குட்டியில் ஒரு 4 இடத்துல கிடக்கு, வெளியில் கிடக்கு. நல்ல குட்டி, நல்ல வாய்ப்பாக நல்லா இருக்கும்.
மயிலை பறக்குதா புள்ள பறக்குதானே?
அதில் பிறக்கிறதுல மயிலை தென்னந்திரிச்சலாக தான் ஒன்றா பிறக்கும். அதில் போடுறதுல பூரா புள்ளியாக தான் பிறகு.
மயில உயரம் எவ்வளோண்ணே?
மயிலை 28 இன்ச்சு தான். ரொம்ப ஒரு கோபமான நாய். குணம் வந்து கோபக்காரத்தை குணம். அதனால தான் அதை இதுக்குள்ள நாய்களை தன்னால் அவுத்து விட முடியாது. இதை இந்த நாய்களை பூரா இந்த செவல் நாயெல்லாம் அவுத்து விடலாம், அதை அவுத்தே விட முடியாது. இது இதோட தாப்பம் நம்ம வீட்டில் தான் கிடந்தது. இது வந்து நம்ம அம்மையார் வெட்டி நம்ம சிவபெருமாள் அண்ணாச்சி அவர் நாயில் பிறந்த பிள்ளையோட பிள்ளை இது. இது நல்ல ஒரு நல்ல ஆக்ரோஷமான நாய். இது வயசு இப்போ ஒரு 1.5 வயசு ஆகுது. இதுக்கும் வேறு இப்போ ஒரு 28 இன்ச்சு 29 இன்ச்சு நெருக்கி இருக்கும், 29 இருக்கும்.
பெரும்பாலும் வச்சிருக்கல ஒரே நிறமா இருக்கு.
ஆமாம், ஒரே கலர் தான் வச்சுருப்பேன். பெரும்பாலும் ரொம்ப செம்பரை கிம்பரை பெரும்பாலும் எப்பவும் வச்சிருக்கிறது கிடையாது. ஒன்று புள்ளையாக இருக்கும், இல்லைன்னா செவலையாக இருக்கணும், இல்லைன்னா மயிலாக இருக்கணும். ஆமாம், ஒரே கலரில் இருக்கும். எனக்கு பிடிச்சது செவலை புல்லை. ஆமாம், அந்த 2 கலர் தான் எனக்கு எப்பவும் பிடிக்கும். அதனால் எப்பவுமே செவல் நாய் புள்ள நாய் வீட்டில் வளர்ப்பேன்.
உங்களுக்கு பார்த்த வரைக்கும் பழைய நிறங்கள்ல என்ன நிறம் இருக்கு, என்ன நிறம் அழிஞ்சு போச்சு?
அழிஞ்சு போடுற செம்பர் நாய் வழிகள் தான் ரொம்ப அழிஞ்சு வச்சு. அதை யாரும் ஒரு நாய் குட்டி போட்டால் கூட செம்பரை குட்டி சும்மா தான் நம்ம கொடுப்போம். அப்படி கொடுத்தா கூட செம்பரை குட்டி எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம்னு அதை கழிச்சிட்டு தான் போயிருந்தாங்க. செம்பரை கழுத்தில் வெள்ளை இருக்கும், 4 கால் வெங்கால் இருக்கும், பிடதி வெள்ளை இப்படி இருக்கிறதுனால சில பேர் வளர்க்க மாட்டாங்க. நாய் மேய்க்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அதனால தான் அந்த நாய்களை பெரும்பாலும் வளர்க்க மாட்டாங்க.
செம்பரை சுத்தமாக இப்போ எல்லாம் போச்சு.
செம்பரை இனங்கள் வந்து ஒரு மாதிரி விவரம் இல்லாத ஆள்கிட்ட தான் அந்த செம்பர் நாயே கிடக்கு. நாய் இப்போ பரம்பரையாக வச்சிருக்கிறவங்க செம்பர் நாயே இப்போ கிடையாது. எங்கே பார்த்தாலும் கன்னி, இப்போ பருக்கி இப்படி புள்ள நாயை தான் பெரும்பாலும் வச்சுருக்காங்க.
வேற என்ன நிறம்ண்ணே இப்போ காணாம போன நிறம்?
காணா போகிறோன்னா செம்பரை இந்த வேங்க நாய் பெரும்பாலும் முன்னால் இருந்தது, புளிச்சாரை அந்த நாயெல்லாம் இருந்தது. இப்போ கிடக்குன்னா அது யூடியூப்பில் பார்த்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள அந்த நாயே இல்லை. வேங்க நாயெல்லாம் முன்னால் நம்ம சிவசங்கப்பட்டியில் ஒரு வேங்க நாய் இருந்தது. பொட்டை நாயில் அவ்வளோ ஒழுக்கமான நாய், அவ்வளோ ஒரு வேகமான நாய். இப்போ அப்படி நாயே வேங்க நாய்கள் அப்படி நாயே இல்லை. பூரா இப்போ கவுண்டில் எல்லாம் இறங்கிட்டாங்க. பூரா எங்கே பார்த்தாலும் கவுண்ட் நாயை தான் வச்சுருக்காங்க. நமக்கு அது பிடிச்சதும் கிடையாது, வச்சதும் கிடையாது. நமக்கு தமிழ்நாட்டு நாயோட சரி, கவுண்ட் நாய் வளர்க்கறது கிடையாது.
இவ்வளவு தேடி வராங்கன்னா வந்தவங்க என்ன நான் விருப்பப்பட்டு கேட்குறானே நம்மள்ட்ட?
வர்றவங்க பூரா ஒன்று புல்ல இல்லைன்னா கன்னி. இந்த ரெண்டே கலரு. மயிலை வந்து தென்னந்தரிசில் சில பேர் வந்து எனக்கு மயிலை குட்டி எடுத்து கொடுங்க அப்படிம்பாங்க. நானும் அப்படி இடத்துல எல்லாம் நல்ல போர்ஷான நாயில அப்படி ஆளுங்களுக்கு எடுத்து கொடுப்பேன். பக்கத்தில் களப்பாங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பொட்டை நாயே ஒரு 30 இன்ச்சு இருக்கும். புள்ளையில் 30 31 இன்ச்சு இருக்கும். அந்த நாய் 3 நாய் அதே கலரில் இருக்குது. அதை மெட்ராஸ் வரைக்கும் அந்த நாயிலேருந்து நான் குட்டி எடுத்து எடுத்து கொடுப்பேன் ஆளுங்களுக்கு. நல்ல ரிசல்ட்டு. உயரமும் வளர்க்குறவங்க ஒரு 30 இன்ச்சு வருதுன்னு சொல்லி சாதாரணமாக ஒரு பொட்டை நாயே 30 இன்ச்சு வந்துடுது.
இங்க வந்து கேரளால அந்த வண்டி வாங்கிட்டு போனாங்களே குட்டி, அவங்கெல்லாம் எப்படி தொடர்பு இருக்காங்க?
ஆமாம், அடிக்க ஒரு தடவை எனக்கு போனில் போய்கிட்டே இருக்காங்க. போலீஸார் இருக்காப்புல. என்கிட்ட குட்டி முதல்ல நான் வாங்கி கொடுக்கும்போது அப்போ போலீஸ் வேலைக்கு சில போகல. அதுக்கு பிறகு போலீஸாகி எனக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் போன் போட வைக்க, எனக்கு இதே மாதிரி இன்னும் என் ஃப்ரெண்டுகளுக்கு நாய்க்குட்டி வேணும்னு கேட்காங்க, நீங்கள் நல்ல நாய்க்குட்டி எனக்கு எடுத்துக்கிட்டு எனக்கு போன் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்ராஸுக்கும் ஒரு 4-5 பேருக்கு அங்கேயும் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்களும் அடிக்க ஒரு தடவை நீங்கள் வாங்கி கொடுத்த நாய் 30 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, எனக்கு எங்கள் மச்சானுக்கு ஒரு குட்டி வேணும், இதே மாதிரி அந்த நாய் வழியில் எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ கூட ஒரு 10-15 நாளைக்கு மேலே கூட ஒரு குட்டி வாங்கி கொடுத்துட்டேன். இது வந்து நம்ம கிராமத்துப்பட்டி குமார் ஆண் நாய், ஒரு மயில் நாய் ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தான். அந்த நாய்களில் சேர்த்து பிறந்தது இது. ஒரு கன்னி நாய். இதோட தாப்பம் வந்து கன்னி. ஆனால் அதில் கன்னி குட்டியே போடலை, பூரம் புல்ல கன்னினால சேர்த்தது. தானாயி வந்து பறிக்கு நாய். ஆனால் போட்ட வெறும் புல்ல குட்டியாக தான் போட்டது. இப்போ குட்டின்னு இருக்கிறதுனால நாய் மெலிஞ்சு வச்சு. இது வயசு ஒரு 2-2.5 வயசு ஆகுது. உடம்பு வச்சுக்கும் போது நல்லா இருந்துச்சு. குட்டி போட்டு பால் குடிக்கிறனால மெலிவாக இருக்கிறனால எல்லாருக்கும் நல்லா சைஸாக நல்லா இருக்கும் நாய். நாயே நல்லா தலை நல்ல அமைப்பான நாய்.
ஒரு இதுக்கு எத்தனை ஓட்டி போடணும்?
ஒரு ஈத்துக்கு ஒரு நாயை பொறுத்தா இருக்கு. ஒரு நாயில் சேர்த்தா 6 ஊட்டி 7 ஊட்டி போடும். ஒரு நாயில் 5 ஊட்டி, ஒரு நாயில் 3 ஊட்டி. ஒரு ஆண் நாயை பொறுத்து தான் குட்டியை போடும்.
கண்ணெல்லாம் பார்க்க முடியாது.
ஆமாம், கண்ணெல்லாம் நல்ல சிறுத்தை கண் மாதிரி தான் இருக்கும். நல்ல மொழி, நல்ல ஒடுக்கமான கால், நல்ல கூனிக்கால் நல்லா இருக்கும்.
கால் நல்லா ஓட்டம் பிச்சிருமே.
இது மயிலையில லேச அழுக்கு மயிலை, நல்ல உடல் இருவலான உடம்பு. இது நல்ல வேகமான நாய்ங்க, குத்துக்காது. நல்ல தொடக்கட்டு இடக்கட்டு நல்ல உடம்பு, நல்ல இருவன உடம்பு, நல்ல விறப்பான நாய்.
இது எந்த ஊர் நாயினே?
இது வந்து பொட்டை நாய் வந்து நம்ம நாய் வெளியில் உள்ளது. ஆண் நாய் வந்து இது நம்ம வெட்டி வெட்டி லிங்கம் சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருக்காப்புல, அந்த பையனுடைய பொட்டை நாய் ஆண் நாய் வந்து அந்த நாய் உள்ளது, அவனுக்கு உள்ளது. நல்ல எரிச்சலான நாய்.
இதுல பிறக்கிறது மயில வருதா புள்ள வருதானே?
இதில் நாய் மிதிக்கவே விடலை. சில பேர் கேட்டாங்க, சரி வயசு கம்மியான குட்டி தானே, கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்ட்டு விட்டாங்க. இது நல்லா ஓடும் இந்த நாய், நல்ல வேகமான நாய்
ஆனா அந்த விவரம் தெரியாதவங்க இது வந்து நாய் நாட்டு நாய் மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி.
அப்படிம்பாங்க. நாய் வந்து இது இதோடைய நாயோடைய அமைப்பு அதுதான். தானாயும் கொஞ்சம் ரப்பான நாய் அப்படிங்கும்போது ரொம்ப தெளிவாக இருக்காது, ரப் டைப்பாக இருக்கும் நாய்.
இப்போ இந்த மாதிரி நாயை எந்த மாதிரி பெண் நாயில சேர்த்தா நாய்கள் வந்து அதை உருவமும் உருவம் எப்படி வரும்?
நல்ல பொட்டை நாய், நல்ல உடல் கட்டான நாயில சேர்த்தாச்சுன்னா அந்த மாதிரி திரையம் நல்லா அகலமாக விரிவாக குட்டியில் பிறந்துக்கலாம்.
இப்போ இது கட்டத்தரையா இருக்குங்க.
ஆமாம்,
நல்ல உயரதரமான போட்டா நல்லா பிறக்கும்.
போட்டால் இது தானாய் மாதிரி கொஞ்சம் உயரமாக நடுவுமா இருந்துச்சுன்னா அதை மாதிரி ஒரு 2 ஊட்டி, இது மாதிரி ஒரு 2 ஊட்டி பிறக்கும். அது கொஞ்சம் நடுவுமா இதோட உயரந்தரமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டை நாய் கட்டை நாயாக இருந்து ஆண் நாய் உயரமான நாயில வச்சோம்னா 35 உயரத்தை குட்டி எடுக்கலாம். ஒட்டை நாய் வந்து கட்டையாக இருந்தாலும் போதும், 2.5 சான் உயரம் இருந்தாலும் போதும், ஆண் நாய் உயரமான நாயாக இருக்கணும்.
இதே உயரத்துல குத்துக்காது உழுவுன்னா என்ன பண்ணுவீங்க?
இதே உயரத்தில் குத்துக்காது விடணும், இந்த நாயில சேர்த்தாலே குத்துக்காது பிறந்துடும்ல, குத்துக்காது பிறக்கும். இதே மாதிரி தான் குட்டிகளுக்கு பூரா பிறக்கிற 5 குட்டி போட்டால் அதில் ஒரு 1.5 தாய் மாதிரி பிறக்கிறது தான் குத்துக்காது இல்லாமல் இருக்கும். பிறகு எல்லாம் குத்துக்காது ஆயிரும்.
உங்களை பொறுத்தளவுக்கு இந்த நாயெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், நல்லா டைட்டான நாய். இது வந்து தானாய் வந்து நம்ம நாய் வழியில் உள்ளது. தாப்பம் வந்து கோணார் ஓட்ட காலம்பாங்க. காலம்னா அந்த நாய் கொஞ்சம் ஃபேமஸான நாய். கோணார் ஓட்ட கால நாய், அந்த நாய்க்கு பிறந்ததும் அந்த நாய் வழியில் உள்ளது.
இது உயரம் வந்து ஒரு 24.
26 27 இருக்கும்.
ஓட்டம்லாம் எப்படி இருக்கும்?
ஓட்டம் நல்ல வேகமான நாய் இது, நல்லா இருக்கும் இது.
இதில் மிதி வச்சிங்கன்னா சைஸ் எப்படின்னு வரும்?
இதில் வந்து ஒரு 35 நாயை நம்ம சேர்த்தோம்னா நம்ம நினச்சது மாதிரி அதில் ஒரு 2-3 குட்டி வாய்ப்பாக விழும். அதில் நெடுவுமாக கிடக்கிற குட்டியை பார்த்து எடுத்தோம்னா நம்ம இது மாதிரிலாம் வராது. அது ஒரு 30 இன்ச்சு வரைக்கும் அது வளரும். கட்டை நாயில் சேர்த்தா கட்டையாக குட்டி வரும்லாம் கிடையாது. கட்டை நாயில் ஒரு 25 இன்ச்சு உயர உள்ள நாயில் சேர்த்தாலே 30 இன்ச்சு உயரத்தில் குட்டி எடுக்கலாம்.
கண்ணு எல்லாமே நல்ல அமைப்பா.
ஆமாம்
இது ரெட்டை குறுக்கு.
ஆமாம், ரெட்டை குறுக்கு நாய். இது நாய் தான் கட்டை நாய். இந்த நாயில் இப்போ நல்ல நாயில் சேர்த்து உயரமான நாயில் சேர்த்து குட்டி எடுக்கும்போது இதில் 30 இன்ச்சு உயரத்தில் இதில் குட்டி எடுத்து காட்டுவேன் நான்.
இது எவ்வளோ வயசுண்ணே?
இப்போ வயசு வந்து இப்போ ஒரு வயசு தான் இது.
ஒரு வயசு.
ஒரு வளர்ச்சியே இவ்வளவுதான்.
வளர்ச்சி இவ்வளோதான்.
இன்னும் வந்து ஒரு உடம்பு வேணால் கொஞ்சம் விரிவு வரும். ஒரு ஈத்து ஈன்றுச்சுன்னா உடம்பு கொஞ்சம் நல்லா அகலமாயிரும்.
நம்ம எதிர்பார்க்குற மாதிரி
இது அதிகமாக ரொம்ப ஃபாஸ்டான நாய், ரொம்ப ஒரு வேகமான நாய். இது ரேஸில் விட்டால் கூட ஓடும், அப்படி ஒரு வேகமான நாய். இது வந்து என்கிட்ட இந்த நாய் வழி வந்து ஒரு 28 வருஷமாக அந்த நாய், 29 வருஷமாக என்கிட்ட இந்த நாய் வழி இருக்குது. இப்படி இந்த நாய் வழியும் ரொம்ப காலமாக வச்சிருக்கேன். முதல்ல ஆரம்பத்தில் 30 இன்ச்சு இருந்த நாய் இப்போ வர வர அப்படியே வளர்ச்சி கம்மியாகி அந்த நாய் வழியிலே சேர்த்து அது கம்மியாயிருச்சு. இதை வந்து வேறு நாய்களில் நம்ம ஆண் நாயை வந்து வேறு நாயில் சேர்க்கணும். சேர்த்தாச்சா ஒரு 30 இன்ச்சு உயரத்தில் இதில் குட்டி எடுத்துடலாம். அடுத்து நீங்கள் ஒரு தடவை வரும்போது இதே நாயில் சேர்த்து நாயில் வந்து எவ்வளோ உயரம் குட்டி வளர்த்து காட்டுறதுன்னு பாருங்க. அந்த மாதிரி ஒரு நாய் இது.
யாருமே இதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண மாட்டாங்க. இது என்ன, ரொம்ப குட்டையா இருக்கு, இதில் பிறக்கிற நாயை வேணாம்னு.
ஆமாம், அதில் அவங்களுக்கு இந்த நாயை பற்றி தெரியாதுல்ல.
தாய் தகப்பனை பார்த்தா எடுப்பேன், தாய் தகப்பனை பார்த்தா எடுப்பேன் அப்படின்னு.
தாய் வந்து உயரமாக இருக்கிறதுனால கிடையாது. உயரமாக சில நாய் இருந்து கால் கை கூட சில நாய்க்கு வளைஞ்சிரும். ரொம்ப மொழி கனமான நாய்களுக்கெல்லாம் இது கால் வளையாது, ஒன்றும் வளையாது. இதில் உயரமான நாயை சேர்த்தோம்னா குட்டி வந்து நம்ம நினச்சது மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் பால் ஊற்றி வளர்க்கமோ ஒரு வருஷத்துக்கு அதுக்கு வந்து காலைல ஒரு 6 லிட்டரு, ஒரு சாயந்தரம் ஒரு 6 லிட்டரு சாப்பாட்டோட சேர்த்து 1 லிட்டரு பால் ஒரு வருஷம் அந்த மாதிரி ஊட்டி கொடுத்து வளர்த்தாச்சுன்னா நம்ம நினச்சது மாதிரி வளரும் நாய். ஒரு 30 இன்ச்சு சாதாரணமாக இதுலேருந்து நான் குட்டி எடுத்து உண்டாக்கிடுவேன். இதில் இது நாய் தான் சித்து நாய். இதில் நம்ம பருங்கோப்பான் நாயை பார்த்து சேர்க்கணும். இதில் சேர்த்தோம்னா நம்ம நினச்சது மாதிரி குட்டி எடுக்கலாம். யார் இதை அவுத்து விட்டாச்சுன்னா யாரும் வேத்தாலும் யாரும் பிடிக்கவும் முடியாது, மாற்ற முடியாது. அவ்வளோ யாரையும் நம்பவே செய்யாது. இந்த நாய் வழிபுறாமே அப்படித்தான். பிடையை தொட்டாலே படக்குன்னு வாய் வைக்க பார்க்கும். நைட்டில் ஒத்தாள் தெருவுக்குள்ளே தன்னெல்லாம் கிடக்கும். ஒரு ஆள் இது தெருவுக்குள்ளே வேத்தால் வரவே முடியாது. அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும் இந்த நாய். பெரிய நாய் கூட அந்த மாதிரி இருக்காது. இது அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம். நம்ம எரிச்சலில் போய் கம்பு கம்பு தூக்கிட்டு விரட்டி எரியத்தான் செய்வேன். அவ்வளோ ஒரு வேகமான நாய்.
இதில் இன்னும் ஒரு ஈத்து எடுக்கல.
இது எடுக்கல, குட்டி தான், ஒரு வயசு குட்டி. இப்போ இதில் தான் நல்ல உயர்ந்தரமான நாயில சேர்த்து நம்ம இதில் குட்டி எடுக்கணும். இந்த நாயில சேர்த்து குட்டி எடுத்தோம்னா அவ்வளோ ஒரு பிளமாக இருக்கும் நாய்.
ஸோ இந்த மாதிரி தரமான நாட்டு நாய்களை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட பெட்ஸை பற்றி உலகம் எல்லாம் தெரியறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9842163806.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.